அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கான பயனாளிகளை தெரிவு செய்வதற்கான வீட்டு தகவல் கணக்கெடுப்பு பணிகள் ஜனவரி இருபத்தோராம் திகதி முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் கட்டத்துக்காக விண்ணப்பித்துள்ள எட்டு லட்சம் விண்ணப்பதாரர்களில் இருந்து தகுதியானவர்களை தெரிவு செய்வதற்கான பணிகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அஸ்வெசும கொடுப்பனவுக்கு தெரிவு செய்வதற்கு உங்களிடம் யாரேனும் பணம் பெற முயற்சிக்கின்றார்களா? அவ்வாறெனின் அவதானமாக இருக்குமாறு நலன்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது. அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவை பெற்றுக்கொள்வதை அங்கீகரிப்பதாக உறுதியளித்து சில ஒழுங்கமைக்கப்பட்ட குழுக்கள் அரச உத்தியோகத்தர்கள் போல் பாவனை செய்து மக்களிடம் பணம் பறிப்பதாக நலன்புரி நன்மைகள் சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரத்ன தெரிவித்துள்ளார். எனவே பொதுமக்கள் இவ்வாறான மோசடி நடவடிக்கைகளில் சிக்க வேண்டாம் எனவும், இந்த மோசடி நடவடிக்கையில் ஈடுபட்டவர்கள் தொடர்பில் விரைவில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவிக்கின்றார். இரண்டாம் கட்ட வீட்டு தகவல் கணக்கெடுப்பு பணிகள் இடம்பெறும் இந்த வேளையில் நாட்டின் சில பகுதிகளில் இருந்து இவ்வாறான முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். நலன்புரி நன்மைகள் சபை என்ற வகையில் தகவல் கணக்கெடுப்பின் போது மொபைல் மென்பொருளின் மூலம் சேகரிக்கப்படும் தகவல்கள் பிரதேச செயலக மட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள தெரிவுக்குழுவினால் சரிபார்க்கப்பட்டு பயனாளிகளுக்கு அறிவிப்பது நலன்புரி நன்மைகள் சபையின் பொறுப்பாகும். வெளிப்படையான முறையில் பயனாளிகளை தெரிவு செய்வதுடன் மேற்கூறியவாறு பணத்தை பெற்றுக்கொண்டு அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவு திட்டத்துக்கு தெரிவு செய்யப்பட மாட்டாது எனவும் நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. அஸ்வெசும நலன்புரி உதவி திட்டத்தின் இரண்டாம் கட்டம் தொடர்பாக ஜனவரி இருபத்தோராம் திகதி முதல் நாடளாவிய ரீதியில் நலன்புரி நன்மைகள் சபையினால் வீடு வீடாகச் சென்று தகவல்களை சேகரிக்கும் தகவல் கணக்கெடுப்பு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. ஆறு முக்கிய அளவுகோல்களின் கீழ் குறைந்த வருமானம் பெறுபவர்களை அடையாளம் காண்பது தொடர்பான இருபத்தி இரண்டு குறிகாட்டிகளின் அடிப்படையில் பயனாளிகள் தெரிவு செய்யப்படுவார்கள். கல்வி, சுகாதாரம், பொருளாதார மட்டம், சொத்து, வீடமைப்பு மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் எண்ணிக்கை ஆகியவை இவற்றில் கவனத்தில் கொள்ளப்படும். கல்வி அளவுகோலில் குடும்ப உறுப்பினர்களின் கல்வி மட்டம், இடைப்பட்ட பாடசாலை செல்லாத சிறுவர்களின் எண்ணிக்கை தொடர்பில் கவனத்தில் கொள்ளப்படும். சுகாதார அளவுகோலில் நீண்டகால நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ள குடும்ப உறுப்பினர்கள், அங்கவீனமுற்ற குடும்ப உறுப்பினர்கள் தொடர்பில் கவனத்தில் கொள்ளப்படும்.
பொருளாதார மட்டத்தில் ஒருவருக்கான மாதாந்த செலவினம், வருமானம் மற்றும் மாதம் ஒன்றுக்கு அறுபது அலகுகளை விட குறைவான மின்சார பாவனை என்பன கவனத்தில் கொள்ளப்படும். சொத்து அளவுகோலில் குடும்ப உறுப்பினரின் வீடு மற்றும் காணி உரிமை, வீட்டுரிமை, கட்டிடமொன்று இல்லாதிருத்தல், குடும்பத்துக்கு ஆக குறைந்தது அரை ஏக்கர் பயிர்ச்செய்கை நிலம் இல்லாமை, வாகனங்கள் இல்லாமலிருத்தல், கால்நடைகள் இல்லாமை என்பன கவனத்தில் கொள்ளப்படும். வீடமைப்பு அளவுகோலில் லைன் அறை, வரிசை வீடு, மடுவம் போன்றவற்றில் வாழ்தல், நிரந்தர வாழ்விடம் இன்மை, ஐநூறு சதுர அடிக்கும் குறைவான தரை பிரதேசம், சுத்தமான குடிநீர் வசதி இன்மை, போதிய சுகாதார வசதி காணப்படாமை, மின்சார இணைப்பு இன்மை. குடும்ப மக்கள் தொகை அளவுகோலில் தங்கி வாழும் விகிதம், ஒற்றை பெற்றோர் குடும்பம் என்பன கவனத்தில் கொள்ளப்படும். எனவே அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பித்தவர்கள் உங்களுடைய தகவல்களை உறுதிப்படுத்த வரும் அதிகாரிகளிடம் உண்மை தகவல்களை சமர்ப்பிப்பதன் மூலம் நீங்களும் அஸ்வெசும பயனாளிகளாக மாறுவதற்கான வாய்ப்பு காணப்படுகின்றது. தவறான தகவல்கள் வழங்கப்படும் போது உங்களுடைய வாய்ப்பு பறிபோகும் நிலை காணப்படுகின்றது. எனவே அஸ்வெசும நிவாரண திட்டத்துக்கு இணைத்துக் கொள்வதற்கு எந்தவிதமான சிபாரிசுகளும் ஏற்றுக்கொள்ளப்படாது. இதனால் போலி முகவர்களிடம் பணத்தை கொடுத்து ஏமாற வேண்டாம் என அரசாங்கம் அறிவித்துள்ளது.